என் பக்கத்தில் வராத, ஒழுங்கா தள்ளி போயிடு, அப்புறம் உன்னை என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது சொல்லியபடி முட்டி போட்டு இருந்தவன் அப்படியே பின்னால் நகர்ந்தான். அதற்குள் குனிந்து அவனுடைய சட்டை காலரை பிடித்த ஹரிஷ் அதை இழுத்து கொண்டு அந்த ரூமில் இருந்த இன்னொரு கதவிடம் சென்றான். என்னை விடு என்று அவன் ஹரிஷிடமிருந்து தன்னை விடுவிக்க போராட அதற்குள் அந்த கதவை திறந்த ஹரிஷ் அவனை வெளியில் இழுத்துச் சென்றான். அந்த ரூம் ஹோட்டலின் 5வது மாடியில் இருந்தது. ஹரிஷ் திறந்தது அந்த ரூமின் பால்கனி கதவு என்பதால் வெளியிலிருந்து காற்று வேகமாக உள்ளே வீசியது. அடுத்து ஹரிஷ் என்ன செய்ய போகிறானோ என்ற பதட்டத்துடன் எல்லோரும் பார்த்து கொண்டிருக்க, என்னை பார்த்து பயம் இல்லைன்னு சொன்னல, அப்போ என்னால் என்ன பண்ண முடியும்னு நான் உனக்கு காட்டி தானே ஆகணும். இப்போ நீ என்ன பண்ணுற, இது மேலே ஏறி நில்லு என்று அந்த பால்கனியில் கட்டப்பட்டு இருந்த கைப்பிடி சுவரை சுட்டி காட்டினான் ஹரிஷ். எதுக்கு, நான் எதுக்கு இதில் ஏறி நிற்கணும்? அந்த பையன் பயத்துடன் கேட்க, அப்போதானே கீழே குதிக்க முடியும் என்று அசால்ட்டாக சொன்னான் ஹரிஷ். என்ன? அந்த பையனின் கண்கள் வட்டமாக விரிய ஹரிஷ் சொல்வதை கேட்டு எல்லோருக்கும் ஹார்ட் அட்டாக்கே வருவது போல இருந்தது. நீ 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 கிண்டல் தானே பண்ற? நடுங்கிக் கொண்டே கேட்ட அந்த பையன் எட்டி கீழே பார்த்தான். அந்த உயரத்தை பார்த்தபோதே அவனுக்கு தலை சுற்றி கொண்டு வந்தது. இல்லையே, நான் சீரியஸாக தான்ப்பா சொல்கிறேன், முகத்தை இறுக்கமாக வைத்து கொண்டு சொன்ன ஹரிஷ், இங்கே பாரு, உன்னை காப்பாற்றி கூட்டிகிட்டு போகிறதுக்கு உன் வீட்டில் இருந்து யாருமே கூப்பிடல, அதனால் நீ தப்பிச்சு போகிறதுக்கு இது ஒன்று தான் வழி. நாம் இப்போ 5வது மாடியில் இருக்கோம், இங்கேருந்து நீ குதிச்சா கூட சப்போஸ் நீ உயிர் பொழைக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது, பட் இந்த ரூம்குள்ளேயே இருந்தால் கண்டிப்பாக செத்துருவ என்றான். ஹரிஷ், நான் உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு என்னை விட்டுரு, நான் சாக விரும்பல என்று அவன் பரிதாபத்துடன் கேட்க, ஓ, அப்போ உனக்கு இங்கிருந்து தப்பிச்சு போகிறதுக்கு ஆசை இல்லையா என கிண்டல் செய்தான் ஹரிஷ். ப்ளீஸ் ஹரிஷ், நான் செஞ்சதுக்கெல்லாம் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், என் மேலே கொஞ்சம் கருணை காட்டு. அவன் அழவே ஆரம்பித்திருந்தான். இங்கிருந்து பார்க்கும்போது பயமாக தான் இருக்கும், ஆனால் ஒரு செகண்ட் கண்ணை மூடிட்டு குதிச்சுட்டா ஒன்றும் பண்ணாது சொன்ன ஹரிஷ் அவனுடைய முதுகில் கை வைத்து தள்ளிவிட்டான். அந்த ரூமில் இருந்த எல்லோரும் நெஞ்சை பிடித்து கொண்டு அதிர்ச்சியில் உறைந்தனர். ஹரிஷ் தள்ளிவிட்டவுடன் அந்த பையன் பயத்தில் அலறிய சத்தம் அவர்களின் உடம்பில் ஒரு நடுக்கத்தை ஏற்படுத்தியது. ஆனால் கீழே விழுந்தவன் கண்களை திறந்தபோது அவன் இன்னும் உயிருடன் தான் இருந்தான். தரையில் விழுந்து மண்டை சிதறப்போகிறது என்று நினைத்தவன் தான் இன்னும் உயிருடன் இருப்பதை நம்ப முடியாமல் பார்த்தான். தன்னை சுற்றி ஏதோ கெட்ட வாடை வீச தலையை திருப்பி பார்த்தவன் அப்போதுதான் தான் ஒரு குப்பை லாரியில் விழுந்திருப்பதை உணர்ந்தான். ஹோட்டலில் அப்புறப்படுத்தப்படும் காய்கறி வேஸ்டுகளும் மற்ற வேஸ்டுகளும் கலந்து பயங்கரமான துர்நாற்றம் வீசியது. அதன் நடுவில் விழுந்ததால் அடிபடாமல் தப்பித்த அவனுக்கு குமட்டி கொண்டு வந்தது. அவனால் மூச்சுவிடக்கூட முடியவில்லை. பிறந்ததிலிருந்தே சொகுசான வாழ்க்கை வாழ்ந்தவன் இப்படியான ஒரு நிலையை வாழ்க்கையில் சந்தித்ததே இல்லை. ஹரிஷுக்கு உண்மையில் அந்த பையனை கொல்லும் எண்ணமெல்லாம் இல்லை. அந்த ஹோட்டலின் உண்மையான சொந்தக்காரனான ஹரிஷுக்கு அங்கு எந்த நேரத்தில் என்னென்ன விஷயங்கள் நடக்கும் என்பதெல்லாம் அத்துப்படி. அவன்தான் அதற்கான வடிவமைப்பையே அமைத்து கொடுத்தது. அதனால் எந்த நேரத்தில் குப்பை லாரி வரும், அது எங்கே நிற்கும் என்பதெல்லாம் அவனுக்கு நன்றாகவே தெரியும். அதனால்தான் நேரத்தை பார்த்தவன் வேண்டுமென்றே அவனை பயமுறுத்துவதற்காக இழுத்து கொண்டு பால்கனிக்கு சென்றான். அவன் நினைத்த இடத்தில் லாரி வந்து நின்றதை ஓரக்கண்ணால் பார்த்துவிட்டுதான் அவனை சரியான கோணத்தில் விழுமாறு தள்ளிவிட்டான். உள்ளே இருந்தவர்களுக்கு இது எதுவும் தெரியாதென்பதால் அச்சத்துடன் ஹரிஷை பார்த்தனர். அவன் இவ்வளவு கொடூரமான செயலை செய்வான் என்று அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. அதில் தீபக்கின் முகம் மட்டும்தான் சாதாரணமாக இருந்தது. சில நிமிடங்களுக்கு முன்னால் தான் இந்த திட்டம் ஹரிஷின் மனதில் தோன்றியது. அப்போதே தீபக்கிற்கு அதை பற்றி ஒரு மெசேஜ் அனுப்பியிருந்தான். இருந்தாலும் தீபக்கிற்கு உள்ளே கொஞ்சம் படபடப்பாகத்தான் இருந்தது. ஆனால் அந்த பையனை தள்ளிவிட்ட பிறகு ஹரிஷ் தன் காதை தொட்டு காண்பிக்க அதன் பிறகுதான் அவன் நிம்மதியாக மூச்சு விட்டான். அந்த பையன் இன்னும் உயிரோடு தான் இருக்கிறான் என்பதை குறிக்க அதுதான் அவர்கள் இருவருக்குமான சீக்ரெட் சிக்னல். இப்போது இந்த பிளானில் தீபக்கின் பங்கை தொடங்க வேண்டும். தன்னுடைய ஆட்களை திரும்பி பார்த்தவன், என்ன இன்னும் வேடிக்கை பார்த்து நிற்கிறீங்க? உடனே ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணுங்க. அந்த பையன் உயிரோடு இருக்கானா இல்லையான்னு ஒரு ஆளை போய் செக் பண்ணுங்க என்று அவசரமாக உத்தரவிட்டவன் அவர்களோடு சேர்ந்து வெளியில் நடந்தான். அவர்கள் எல்லோரும் பரபரப்பாக வெளியே போக உள்ளே இருந்த மீதி ரெண்டு பேருக்கும் அப்போதே பாதி உயிர் போயிருந்தது. யுவராஜின் நிலைமை அதைவிட மோசமாக இருந்தது. ஹரீஷின் கம்பெனியை அழிக்க உதவி செய்த நண்பர்களின் நிலைமையே இப்படி இருக்கும்போது மெயின் கல்பிரிட்டான தன்னை ஹரீஷ் என்ன செய்வான் என்பதை அவனால் கற்பனை கூட செய்ய முடியவில்லை. அதற்குள் தன் முன் முட்டி போட்டு இருந்தவர்களை உற்று பார்த்த ஹரீஷ், அடுத்து யார் போகணும் என்று கேட்டான். ஹரீஷ், இந்த முட்டாள்தனத்தை நிறுத்து. ஆல்ரெடி ஒரு கொலை கேஸ் ஆயிடுச்சு. திரும்பவும் அதே மாதிரி செஞ்சேன்னா அதுக்கப்புறம் உனக்கு தூக்கு தண்டனை தான் கிடைக்கும். யுவராஜ் பதட்டத்துடன் கத்தினான். இப்போதைக்கு எப்படியாவது ஹரீஷிடமிருந்து தப்பிக்க வேண்டும் என்பதுதான் அவனுடைய ஒரே நோக்கமாக இருந்தது. அப்படி போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணணும்னா முதல்ல உன்னை தான் அரெஸ்ட் பண்ணணும். ஏன்னா என் கம்பெனியை நாசம் பண்ணணும்னு பிளான் பண்ணி இது எல்லாத்தையுமே தொடங்கி வச்சது நீ தானே. ஹரீஷ் கிண்டலாக கேட்க, என்ன உளறிட்டு இருக்க? அப்படியே இருந்தாலும் அதை நிரூபிக்க உங்ககிட்ட ஏதாவது ஆதாரம் இருக்கா? ஆனால் நீ என்னோட ஃப்ரெண்டு தள்ளிவிட்டு கொலை பண்ணதை இத்தனை பேர் பார்த்துருக்கோம் என்றான் யுவராஜ். முடிந்தவரை தன்னுடைய பயத்தை வெளிக்காட்டி கொள்ளாமல் இருக்க முயற்சித்தான். அதை கேட்டு சத்தமாக சிரித்த ஹரீஷ், இத்தனை பேர் இருந்தாலும் அதில் சாட்சி சொல்றதுக்கு யாராவது ரெடியாக இருக்கணுமே. உன்னையும் உன் கூட்டாளிகளையும் தவிர இங்கே மிச்சம் இருக்கிற எல்லாருமே என்னுடைய ஆளுங்க. அவங்களாம் யாரும் எனக்கு எதிராக சாட்சி சொல்ல மாட்டாங்க. அப்புறம் உன்னோட இந்த ஃப்ரெண்ட்ஸ் அவங்களே சாட்சி சொல்ல நினச்சாலும் அவங்க வீட்டில் அலோவ் பண்ண மாட்டாங்க என்று சொன்னவன் அப்படியே திரும்பி நிக்கிலையும் பார்த்தியையும் பார்த்து, ஏண்டா தம்பிகளா, எனக்கு எதிராக சாட்சி சொல்லுவீங்க என கேட்டான். இல்லைண்ணா, நாங்களாம் சொல்ல மாட்டோம். என்ன நடந்துச்சுன்னு கூட எங்களுக்கு தெரியாது. அவர்கள் அவசரமாக தலையை ஆட்டி மறுக்க, வெரி குட், இப்போதான் என் வழிக்கே வந்திருக்கீங்க என்ற ஹரிஷ் தோள்களை குலுக்கியபடி யுவராஜை பார்த்தான். யுவராஜின் கண்களில் ஒரு வெறி தெரிய, ஓ, உங்களை மறந்துட்டேன்னு நினைக்கிறியா? அதுக்கு முதல்ல நீங்கள் இங்கிருந்து உயிரோட போகணும்ல.
அப்போதான் சாட்சி சொல்ல முடியும். ஹரிஷ் உதட்டோரத்தில் சிரிப்பை அடக்கியபடி கூற யுவராஜின் முகம் பேயறைந்தது போல மாறியது. அவன் வேகமாக திரும்பி கதவு பக்கம் பார்க்க அந்த ரூம் கதவு ஏற்கனவே மூடப்பட்டிருந்தது. ரொம்ப நேரத்திற்கு முன்பே அங்கு வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தவர்களை அனுப்பி கதவை மூடச் சொல்லி தீபக்கின் ஆட்களுக்கு சிக்னல் காண்பித்திருந்தான் ஹரிஷ். அதனால் இப்போது அந்த ரூமில் இருந்தவர்களுக்கு மட்டும்தான் அங்கு நடந்தது தெரியும். அப்போதுதான் யுவராஜிற்கு தன்னுடைய நிலைமையே முழுமையாக புரிந்தது. அப்போது ஹரிஷின் போனுக்கு ஒரு மெசேஜ் வர அதை எடுத்து பார்த்தவனுடைய முகம் கொஞ்சம் கொஞ்சமாக இறுகிக் கொண்டே வந்தது. அதை படித்து முடித்துவிட்டு ராபர்ட்டிடம் கொடுத்தவன், நம்ம ஆளுங்களை அனுப்பி அது என்னன்னு பார்க்க சொல்லு என்று கூறினான். பின்பு திரும்பி யுவராஜை பார்த்தவன், அப்புறம் நீ என்ன சொன்ன? நீ செஞ்சதுக்கு எந்த ஆதாரமும் இல்லையா? அதனால போலீஸ் வந்தால் உன்னை எதுவும் செய்ய முடியாதுன்னு தானே சொன்ன. இப்போ நீ பண்ண எல்லா ஃப்ராடு வேலைக்கும் என்கிட்ட ஆதாரம் இருக்கு என்று கூறினான். அதை கேட்டு யுவராஜின் முகம் வெளிர ஹரிஷின் கண்களோ கோபத்தில் சிவந்தது. ஏண்டா நாயே, எங்கள் கம்பெனியில் இருக்கிற ஆர்டிஸ்ட் எல்லாம் நீ விலைக்கு வாங்கிட்டேன்னு தான் நான் நினச்சேன். அப்படிப்பட்டவங்க எனக்கு வேண்டாம். புதுசாக வேறு யாரையாவது எடுத்துக்கலான்னு கூட யோசித்தேன். பட் இப்போ தான் எல்லா உண்மையும் எனக்கு தெரிய வந்துச்சு. எங்கள் கம்பெனியில் இருந்து வரமாட்டேன்னு சொன்னவங்க குடும்பத்தையே கொன்றுவேன்னு மிரட்டியிருக்க. அப்பவும் தைரியமாக எதிர்த்து நின்னவங்க குடும்பத்திலிருந்து ஆளுங்களை கடத்தியிருக்க. அதை கூட மன்னிச்சிருவேன். ஆனால் சில பொண்ணுங்களை தப்பாக வீடியோ எடுத்து வச்சு அதை காட்டி அவங்கள மிரட்டியிருக்க. என்ன ஜென்மண்டா நீ? என் கம்பெனியை அழிக்கணும்னு நினச்சா நீ நேரடியாக என் கூட மோதி ஜெயிச்சிருக்கணும். அதை விட்டுட்டு இவ்வளோ கீழ்த்தனமாவா நடந்துக்குவ? சி என்ற ஹரிஷ் அப்படியே எழுந்து யுவராஜை ஓங்கி அறைந்தான். கன்னத்தை பிடித்தபடி அவன் சரிய எட்டி அவன் கழுத்தை பிடித்த ஹரிஷ், உனக்கு இன்னும் அரை மணி நேரம் டைம் தரேன். அதுக்குள்ள அந்த பொண்ணுங்களை எடுத்த வீடியோஸோட ஒரிஜினல் காப்பி முதற்கொண்டு என்கிட்ட வரணும். இவ்வளோ நேரம் உன்னை சும்மா மிரட்டிட்டு தான் இருந்தேன். இப்போ நான் சொன்னதை மட்டும் நீ செய்யலைன்னா நிஜமாவே இங்கிருந்து நீ உயிரோட போக முடியாது என்று கடுமையான குரலில் எச்சரித்தான். முதலில் தன்னுடைய கம்பெனியில் இன்வெஸ்ட் செய்தவர்கள் எல்லாம் ஏன் விலக நினைக்கிறார்கள் என்று கண்டுபிடித்தவன் அடுத்ததாக ஆர்டிஸ்டுகளை பற்றி விசாரிக்க சொல்லியிருந்தான். அவர்கள்தான் யுவராஜ் செய்த ஃப்ராடுத்தனத்தை எல்லாம் கண்டறிந்து அவனுடைய போனிற்கு ரிப்போர்ட் அனுப்பியிருந்தார்கள். அதை பார்த்துதான் ஹரிஷ் கொதித்து போயிருந்தான். அதிலும் பெண்களை தவறாக வீடியோ எடுத்து வைத்து மிரட்டிய விஷயத்தை அவனால் ஜீரணிக்கவே முடியவில்லை. இருந்த கோபத்திற்கு அப்போதே யுவராஜின் கழுத்தை நிறுத்தே கொன்றிருப்பான். நல்ல வேளையாக அதற்குள் பிரசன்னாவும் ராபர்ட்டும் அவனை தடுத்து விட்டார்கள். ஹரிஷ், முதல்ல அவன்கிட்ட இருக்கிற அந்த வீடியோ எல்லாம் வாங்குவோம். அது வரைக்கும் அவன் கண்டிப்பாக உயிரோடு இருந்தாகணும். அதுக்கப்புறமா அவனை என்ன பண்ணலான்னு யோசிக்கலாம். ஐராவும் தன்னுடைய பங்கிற்கு அவனை சமாதானப்படுத்தினாள். முடிந்தவரை தன்னை கண்ட்ரோல் செய்து கொண்டு மீண்டும் சேரில் உட்கார்ந்தவன், பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒரு பொறுக்கி கூட தான் நீங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுருக்கீங்க. வீட்டில் இதெல்லாம் தெரிஞ்சவங்களை பற்றி ரொம்ப பெருமையாக நினைப்பாங்க. இவனெல்லாம் நம்பி வீட்டுக்குள்ளே விட்டீங்கன்னா உங்கள் அக்கா தங்கச்சி நிலைமையெல்லாம் என்ன ஆகும்னு யோசிச்சிங்களா? இல்லை ஒருவேளை நீங்களும் அப்படிதானா என்று அவருடைய நண்பர்களை பார்த்து பல்லை கடித்தான்.
அவர்கள் பதில் பேச முடியாமல் அவமானத்துடன் யுவராஜை முறைத்தனர். அப்படியே மிச்சமிருந்த 2 பேரையும் பார்த்த ஹரிஷ், இங்க பாருங்க, இன்னும் 20 மினிட்ஸ் தான் டைம். அதுக்குள்ளே உங்கள் வீட்டில் இருந்து யாராவது கால் பண்ணியிருக்கணும். அப்படி இல்லாட்டி உங்கள் ஃப்ரெண்டுக்கு நடந்ததான் உங்களுக்கும் என்று மிரட்டிவிட்டு அங்கு டேபிளின் மீது பாட்டிலில் வைக்கப்பட்டிருந்த தண்ணீரை எடுத்து மடமடவென்று குடித்தான். அதை கேட்டு அந்த 2 பேரும் வேகமாக தங்களுடைய போனை எடுத்து மீண்டும் தங்கள் வீட்டில் உள்ளவர்களுக்கு பதட்டத்துடன் அழைக்கத் தொடங்கினார்கள். யுவராஜும் தன்னுடைய போனை வெளியே எடுக்க ஹரிஷ் பிரசன்னாவை பார்த்து கண்ணசைத்தான். அதை புரிந்து கொண்ட பிரசன்னா யுவராஜ் பேசி முடித்ததும் அவன் கையில் இருந்த போனை தட்டி பறித்தான். பிரசன்னா, உங்ககிட்ட கண்டிப்பா டெக் பர்சனாலிட்டி யாராவது இருப்பாங்கல்ல, அவங்க கிட்ட இந்த போனை கொடுத்து எல்லாத்தையும் அக்கு வேற ஆணி வேற பிரித்து பார்க்க சொல்லு. இவனால் இனி எந்த ஒரு பொண்ணுக்கும் பாதிப்பாகக்கூடாது. இதில் இருக்கிற சீக்ரெட் கோட்ஸ் எல்லாத்தையும் காப்பி பண்ணிட்டு பொண்ணுங்க சம்மந்தமான எல்லா ஃபைல்ஸையும் எந்த தடையும் இல்லாமல் அழிக்க சொல்லிடு. நான் சொல்றது புரியுதுல? யாராலையும் அதை திரும்ப எடுக்க முடியாதபடி டெஸ்ட்ராய் பண்ண சொல்லு. ஹரிஷ் கூற பிரசன்னா சரி என தலையாட்டினான். ஹரிஷ் தன்னுடைய கோபத்தை அடக்க முயற்சி செய்தபடி உட்கார்ந்திருக்க 10 நிமிடங்கள் கழித்து அவனுடைய போன் ஒலித்தது. அதில் வெறும் எண் மட்டும் வர புருவத்தை சுருக்கிய ஹரிஷ் போனை ஆன் செய்து ஸ்பீக்கரில் போட்டான். ஹலோ, நான் தான் பூபாலன் பேசுறேன். யுவராஜ் தம்பியை உடனே அங்கிருந்து அனுப்பு என்று ஒரு குரல் கேட்டது. அவர் கோபத்தை அடக்கி கொண்டு பேசுகிறார் என்பது அதை கேட்கும் போதே புரிந்தது. ஹலோ, ஃபர்ஸ்ட் நீங்கள் யார்? உங்களையே எனக்கு யாருன்னு தெரியாது. நீங்கள் நான் என்ன செய்யணும்னு ஆர்டர் போடுறீங்களா? அதெல்லாம் முடியாது, ஹரிஷ் அலட்சியமாக கூறினான். ஹரிஷுக்கு அந்த நபரை யாரென்று தெரியவில்லை என்றாலும் அங்கிருந்த மற்றவர்களுக்கு அந்த பெயர் யாருடையது என்பது தெளிவாக புரிந்தது. பூபாலன் அரசாங்கத்துக்கு பின்னாடி இருந்து ஆட்டி வைக்கிற டாப் 5 ஆளுங்கள்ல ஒருத்தர். ராபர்ட் முணுமுணுக்க ஹரிஷ் யோசனையோடு அவனை பார்த்தான். அவரா ஃபுட்டு அப்புறம் ஃபார்மா கம்பெனிஸ்லாம் வச்சிருக்காரு அந்த ஆளா? ஐரா கேட்க ராபர்ட் ஆமாம் என்று தலையசைத்தான். அப்போது சரியாக உள்ளே நுழைந்த தீபக் பூபாலன் என்ற பெயரை கேட்டு ஆச்சரியத்துடன் ஹரீஷின் போனை பார்த்தான். யுவராஜிற்கு சப்போர்ட்டாக அவர் களமிறங்கியிருப்பது தீபக்கிற்கு பல சந்தேகங்களை ஏற்படுத்தியது. அதற்கு முன்னால் யுவராஜிற்கும் பூபாலனுக்கும் என்ன சம்பந்தம் என்ற கேள்வியும் அவனுக்கு எழுந்தது. உன் பேர் ஹரீஷ் தானே? ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்றது எனக்கு பிடிக்காது. உடனே நான் சொன்னதை செய், இல்லாட்டி பின்விளைவுகள் நீ எதிர்பார்க்கவே முடியாத அளவுக்கு ரொம்ப பயங்கரமாக இருக்கும் என்று பூபாலன் ஹரீஷை மிரட்டினார். அச்சோ, நீங்கள் சொன்னதை கேட்டு எனக்கு இங்கே காலெல்லாம் நடுங்குது, நான் ரொம்ப பயந்துட்டேன் என கேலியாக சிரித்த ஹரீஷ் திடீரென தன் டோனை சீரியஸாக மாற்றிக்கொண்டு, நான் ஏன் உன் பேச்சை கேட்கணும் என்றான். ஹரீஷ், நீ யார்கிட்ட பேசிட்டு இருக்கான்னு இன்னும் உனக்கு புரியல. என்னோட பவர் என்னன்னு காட்டினா நீ தாங்க மாட்ட.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.